அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் வெற்றியா தோல்வியா என்ற வாத பிரதிவாதங்கள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் தாங்கள் நடத்திய வான் தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய பலவீனத்தை கொடுத்திருப்பதாக சொல்லும் வேளையில் ஹிஸ்புல்லா தங்களுடைய ஏவுகணை தாக்குதல்கள் மிகப்பெரிய வெற்றியை அளித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹவுதிகள் மீண்டும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல ஈரானிலிருந்தும் மிக முக்கியமான செய்தி ஹிஸ்புல்லா தாக்குதல் குறித்து வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் மீண்டும் ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை அவர்கள் நடத்தியிருந்தார்கள். ஏற்கனவே அது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் பேசியிருந்தோம். முன்னூற்றி இருபது ஏவுகணைகள், டிராக்கெட்டுகள், ட்ரோன்களை கொண்டு இஸ்ரேலின் உடைய பதினேழு இராணுவ முகாம்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டமை, இஸ்ரேல் முழுவதும் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மூடப்பட்டமை, பல விடயங்களை பார்வையிட்டிருந்தோம். அதன் பின்னர் முதல் தடவையாக நேற்று மாலை ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இருபதுக்கு மேற்பட்ட டிராக்கெட்டுகளை கொண்டு அவர்கள் நேரடியாக தாக்கியிருப்பதாக அல் ஜசீரா அரபு பிரிவு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் உள்ள ரம்ஜா தளத்தில் உள்ள கண்காணிப்பு கருவிகள், உளவு கட்டுப்பாட்டு கோபுரங்களை முற்றாக இது அளித்திருப்பதாக அல் ஜசீரா முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய பின்னர், இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்திய பின்னர் நடத்தியிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டாவது தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல் குறித்து ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கும் ஈரானுக்கும் தொடர்பில்லை, எதிர்ப்பு வச்சு தங்களுடைய சுய முடிவின் பேரில் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்று சாரப்பட ஈரான் செய்திகளை வெளியிட்டாலும் கூட ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தாக்குதல் நடைபெறுவதற்கு முதல் நாள் ஈரானுடைய இராணுவ தளபதி இஸ்ரேலுக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விளைவுகளை எங்களுடைய நண்பர்களும் நாமும் ஏற்படுத்துவோம், இஸ்ரேல் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்ற வகையில் ஒரு மறைமுகமாக ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தார். அவர் அன்று மாலை ஊடகங்களுக்கு குறிப்பிடுகின்றார். அடுத்த நாள் ஹிஸ்புல்லா நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள் தாக்கி இருக்கின்றார்கள்.
எனவே இது ஈரானுக்கும் தெரிந்த இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலையில் அயதுல்லா அல் கமேனி ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலையே இவர்களினால் சமாளிக்க முடியவில்லை, திணறி போயிருக்கின்றார்கள், இஸ்ரேல் முடக்கப்பட்டிருக்கின்றது, அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் தாக்குதலை நடத்தும் போது இஸ்ரேல் எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள் என அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் ஹிஸ்புல்லாவை சாதாரண ஒரு இயக்கம் என்று இவர்கள் அளவீடு செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலினுடைய அளவீடு தவறானது என்பதை ஹிஸ்புல்லா வெளிப்படுத்துவார்கள். இது அவர்களுடைய குறைந்தபட்ச வலுவை வைத்துதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்று சாரப்பட அயதுல்லா அல் கமேனி குறிப்பிட்டிருப்பதுடன் இன்னொரு மிக முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். தியாகிகள் சிந்திய ரத்தம் ஒருபோதும் வீணாக மாட்டாது. எதிர்ப்பச்சு எந்த முனைகளிலெல்லாம் இதற்குரிய வழிவகைகளில் பதிலடி கொடுக்க முடியுமோ அது இந்த வழிவகைகளில் கொடுப்பார்கள். ஈரானினுடைய தாக்குதல் திட்டத்திலும் எந்த மாற்றமும் கிடையாது, நிச்சயமாக இடம்பெறும் என்பதைப் போல அயதுல்லா அல் கமேனியின் உடைய பேச்சுக்களும் வந்திருக்கின்றது. ஏற்கனவே ஹமாஸ், கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலுக்கு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்த சூழ்நிலையில் அயதுல்லா அல் கமேனி நேரடியாக ஆதரவை வெளிப்படுத்தாமல் மறைமுகமாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு தரப்பினுடைய அசட்டை இனங்களையும் அல்லது குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அமெரிக்கா இவ்வளவு பெரிய பாதுகாப்பை கொடுக்கின்ற போதும் ஹிஸ்புல்லாவினுடைய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்தே வெடித்திருக்கின்றன என கூறியிருப்பது அமெரிக்கா இஸ்ரேலின் பாதுகாப்பை மீறி ஏவுகணைகள் தாக்கக்கூடிய வசதி ஹிஸ்புல்லாவிடம் இருக்கின்றது என்பதை அயதுல்லா அல் கமேனி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் ஈரான் குறித்து ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை குறிப்பாக இஸ்ரேலினுடைய மேயர் ஜெனரல் இஸ்ரேல் ஜிவ் என்பவர், இஸ்ரேலினுடைய மூத்த இராணுவ தளபதி ஒருவர் மாரிவ் செய்தித்தாளுக்கு எழுப்பப்பட்ட கேள்வியில் அந்த செய்தித்தாளை மாரிவ் செய்தி இணையதளத்தினுடைய பத்திரிகை ஆசிரியர் கேள்வி எழுப்புகின்றார் இஸ்ரேலிய இராணுவ தளபதியை. கிப்ரு மொழியில் நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஈரானை தாக்குவது அவசியமான ஒன்றாக இஸ்ரேல் கருதுகின்றது. ஏனெனில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, கவுதிகள் அனைத்திற்கும் பின்னணியில் ஈரான் இருப்பதால் ஈரானை நேரடியாக ஒரு தாக்குதலை நடத்தி ஈரான் மீது ஒரு யுத்தத்தை நடத்தினால் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஃப்ரக்சிகளை முறியடித்து விட முடியும் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக நீங்கள் கூறுவது சரியானது, ஆனால் ஈரானை தாக்கி வெற்றி பெறும் அளவுக்கு இஸ்ரேலினுடைய இராணுவம் இருக்கின்றதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈரானுடன் ஒரு முழு அளவிலான போரை இந்த நேரத்தில் தொடங்கினால் இஸ்ரேலால் சமாளிக்க முடியுமா என்பதையும் நீங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும். ஈரானை தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை, ஆனால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் வெற்றி பெற முடியுமா என நாங்கள் யதார்த்தமாக சிந்திக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுவிட்டு இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக குறுகிய பரப்பளவில் மிக குறைவான வளங்களை வைத்திருக்கக்கூடிய ஹமாஸை இன்னமும் முற்றாக சமாளிக்க முடியவில்லை. ஹமாஸினுடைய ஒரு போர் முனையை முடித்துவிட்டுத்தான் ஈரானின் உடன் நாங்கள் போரிடுவதாக இருந்தால் செல்ல வேண்டும். ஏறக்குறைய ஒரு வருடமாக எங்களின் ஒரு சிறிய எதிரியாக இருக்கக்கூடிய ஹமாஸை முழுமையாக தோற்கடிக்க முடியவில்லை என குறிப்பிட்டிருப்பதுடன் மீண்டும் காசாவில் ஜாக்கா ஷின்வாருடைய தலைமையில் இருபதாயிரம் போராளிகள் ஒருங்கிணைகின்றார்கள். அந்த விடயத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவ்வாறு இருக்கின்ற போது ஹமாஸியை தோற்கடிக்க முடியாத இடத்தில் அதற்கு மேலாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, கவுதிகள் அவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கக்கூடிய ஈரான் மீது தாக்குதலை நடத்தி வெற்றி பெறுவது மிக மிக கடினம் என்பதை ஈரானோ ஹிஸ்புல்லாவோ குறிப்பிடவில்லை, ஹமாஸோ. ஸ்டேலினுடைய மூத்த இராணுவ தளபதி அவர்கள் இஸ்ரேலிய ஊடகத்திலேயே பகிரங்கமாக குறிப்பிடுகின்றார். ஈரானை வெற்றி பெறுவது இஸ்ரேல் இராணுவத்தினரால் முடியுமா என்ற கேள்வியுடன் இந்த இஸ்ரேலில் பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் முன்னைய ஈரானை போல் அல்லாமல் இப்போது மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நேரடியாக நடத்துவது சாத்தியமானதா என்ற கேள்விகள் இஸ்ரேலுக்குள்ளேயே மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்றவை சமீபத்தில் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களை அடுத்து ஏமன் நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் மேயர் ஜெனரல் முகமது நாசர் அல் அவுதி அவர்கள், அதாவது கவுதி படைகளினுடைய பாதுகாப்பு அமைச்சர், ஒரு மிக முக்கியமான செய்தியை குறிப்பிடுகின்றார். ஹிஸ்புல்லா தங்களுடைய பதிலடியை நடத்திவிட்டார்கள். ஆனால் கவுதிக்கும் ஒரு பாக்கி இருக்கின்றது. அதாவது கவுதிகளினுடைய கட்டுப்பாட்டு ஏமனுக்குள் நுழைந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு ஐந்தாவது மாதத்திலே இந்த ஆண்டின் கவுதி படையினுடைய எரிவாயு கிடங்குகள், எண்ணெய் வயல்கள், எண்ணெய் குதங்கள் மீது ஒரு மிகப்பெரிய வான் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருந்தார்கள். அதில் பத்துக்கு மேற்பட்ட ஏமான் மக்கள் கொல்லப்பட்டார்கள், நான்கு கவுதி போராளிகள் கொல்லப்பட்டார்கள். மிகப்பெரிய அளவிலான பொருளாதார சேதம் எண்ணெய் கிடங்குகள் அளிக்கப்பட்டதால் கவுதிகளுக்கு ஏற்பட்டிருந்தது. இதை நாங்கள் மறக்கவில்லை. அடுத்து கவுதிகள் ஏமன் படைகள் இஸ்ரேலிய எல்லைக்குள் ஆழமாக தாக்குவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் இஸ்ரேலினுடைய பலவீனமான இலக்குகளை ஆய்வு செய்து நாங்கள் குறித்து வைத்திருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அடுத்து ஹிஸ்புல்லாவின் தாக்குதலின் பின்னர் கவுதிகளினுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடைபெறுமா என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் அவருடைய கருத்துக்களின் பின்னர் வந்திருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளை ஒத்த அல்லது அதைவிட மேம்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள், நீண்ட தூர ஏவுகணைகளை கவுதிகள் கைவசம் வைத்திருக்கின்றார்கள் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல்களையே தாக்கக்கூடிய அளவுக்கு தாக்கியும் இருக்கின்றார்கள், பலவற்றை இடைமறித்திருக்கின்றார்கள். அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலுக்கு கூட சேதத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு நீண்ட தூர துல்லிய தாக்குதல்களை தாக்கக்கூடிய வல்லமையும் ஏவுகணைகளும் கவுதிகளிடம் இருக்கின்றன என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். இந்த நிலையில்தான் அடுத்து கவுதிகளின் உடைய மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அல்லது எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு வந்திருக்கின்றது.
பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு என்பது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் கவுதிகளினுடைய சொந்த தண்டனை, ஏமானுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான தண்டனையும் நிச்சயமாக கொடுக்கப்படும் என்று கவுதி படை தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அல் அக்ஷா மசூதிக்கில் ஜெப ஆலயம் அமைக்க வேண்டும், ஜூதர்களுக்கு வழிபாட்டுரிமை வழங்க வேண்டும் போன்ற பல்வேறுபட்ட அமைப்புகள் அழைப்புகளை இஸ்ரேலுடைய தீவிர வலதுசாரி மந்திரி இனவெறி பிடித்த பென்கவிர் அவர்கள் விடுத்திருந்தார். இதற்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை பலரும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள்ளேயே இது ஒரு பெரிய வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் அல் அக்ஷா மசூதி வளாகத்தில் ஜெப ஆலயம் கட்ட வேண்டும் என்ற தீவிர வலதுசாரி பென் கிவிரின் அழைப்பு பயங்கரவாத தன்மை மிக்கது. இவர் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மீது ஒரு இன அழிப்பு சார்ந்த கருத்துக்களையும் பாலஸ்தீன பிரதேசங்களை அடாத்தாக ஆக்கிரமிக்கக்கூடிய கருத்துக்களையும் தான் கூறி வருகின்றார். இவரது ஜூத பயங்கரவாதி, இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றமை ஒட்டுமொத்த இஸ்ரேலின் உடைய அடையாளமாக இருக்கின்றது. குடியேற்றவாசிகள் பாலஸ்தீனர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலில் அவர்கள் கொல்லப்படுவதற்கும் காயப்படுத்தப்படுவதற்கும் அவர்களுடைய உடைமைகள் சேதப்படுத்தப்படுவதற்கும் பென்கவிர் போன்ற தீவிரவாதிகளும் மிகப்பெரிய காரணம் என்று ஒரு மிக கடுமையான துணியில் ஹமாஸ் அமைப்பினர் ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல பென்கவிர் போன்ற இனவாதிகள் துடை தெரியப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் கூறியதற்கு அதே ஒத்த கருத்தை நேற்றைய தினம் சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் மிக காட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். புனிதமிக்க இஸ்லாமியர்களின் அல் அக்ஷா மசூதி வளாகத்துக்குள் ஒரு ஜெப ஆலயத்தை கட்டுவது என்பது நிச்சயமாக அங்கே ஜூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதனூடாக அல் அக்ஷா மசூதியை அபகரிப்பது அல்லது குழப்பத்தை ஏற்படுத்துவது, அல் அக்ஷா மசூதியை அழிப்பதற்குரிய நடவடிக்கையை ஒழிய வேறொன்றும் கிடையாது. இந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய செயற்பாடுகள் எல்லை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இஸ்லாமிய மக்களின் புனித தலமான அல் அக்ஷா மசூதியை தொடர்ச்சியாக சிதைப்பதற்கும் இஸ்லாமிய மக்களினுடைய பாலஸ்தீனர்களுடைய வழிபாட்டு உரிமையை இல்லாமல் செய்வதற்கும் பென்கவிர் போன்றவர்கள் இஸ்ரேலுக்குள் தொடர்ச்சியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என சவுதி அரேபியாவும் மிக கடுமையான கண்டனத்தை இம்முறை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த கண்டனம் வெளியாகின்ற இந்த சூழ்நிலையில் சவுதி அரேபியாவை பற்றி நாங்கள் இன்னொரு விடயமும் கூற வேண்டும். ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்திய பின்னர் ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் சவுதி அரேபியாவின் வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் நீண்ட நேரம் தொலைபேசியில் ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார் என்ற செய்திகளும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் இந்த இஸ்லாமிய உலகத்திலே முஸ்லீம் நாடுகளுக்குள்ளே இஸ்லாமிய நாடுகளுக்கு யார் தலைமை ஏற்பது, ஈரானா சவுதி அரேபியா என்ற ஒரு பனிப்போர் அல்லது அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு ஈகோ தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. சவுதி அரேபியா இஸ்லாமிய முஸ்லீம் நாடுகளுக்கு தான் ஒரு தலைவரைப் போலவும், மறுபுறத்தில் ஈரான் இந்த இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் தான் ஒரு தலைவரை போலவும் அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு விரிசல் அல்லது அது ஒரு மறைமுக போராக நீடித்து வரும் சூழ்நிலையில் இம்முறை இஸ்ரேலினுடைய இனவெறியும் கோரத்தாண்டவம் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானும் சவுதி அரேபியாவும் இணைந்து இஸ்ரேலை ஏதாவது செய்ய முடியுமா என்ற கோணத்தில் அவர்கள் பேசியிருக்கலாம் என பல சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அண்மையில் துருக்கியும் ரஷ்யாவும் இணைந்து போர் பயிற்சிகளை சிரியாவில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியா மிக கடுமையான கண்டனங்களை தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய நடவடிக்கைகளில் கூட சவுதி அரேபியா இஸ்ரேல் விவகாரத்தில் பல அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் சவுதி அரேபியா கடந்த ஒரு மாதத்திற்குள் மூன்று தடவைகள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றது. ஒருவேளை சவுதி அரேபியாவும் ஈரானும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று சேர்வார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக பாலஸ்தீன மக்களுக்கான இந்த விடுதலையில், விடுதலை போராட்டத்தில் அது ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அல்லது இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை செய்ய முடியும் என்பது நிதர்சனமான ஒன்று. ஆனால் இவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை, தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறிய சிறிய வேற்றுமைகளை மறந்து பாலஸ்தீனத்திற்காக ஒன்றிணைவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் மிக கடுமையான கண்டனம் சவுதி அரேபியா பெண்கவிற்கும் இஸ்ரேலுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து மத்திய கிழக்கில் தொடர்ச்சியாக பதற்றம் நிலை வரக்கூடிய சூழ்நிலையில் ஏமன் அருகே இருக்கக்கூடிய பகுதியில் மீண்டும் ஒரு ட்ரோன் தாக்குதல் ஊடாக ஒரு கப்பல் தாக்கப்பட்டிருப்பதாக பிரிட்டனை சேர்ந்த கப்பல் கட்டுப்பாடு மையம் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஹவுதி படையினரால் சவுனியன் என்ற எண்ணெய் கப்பல் ஒன்றரை லட்சம் டன் ஒயிலுடன் மூழ்கடிக்கப்பட்டது. அது எரிந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் தாக்குதல் அளிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் ஒரு தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது முழுக்க முழுக்க ட்ரோன் தாக்குதலாக நடைபெற்றுள்ளது என்றும் இது தொடர்பான சேத விவரங்கள் இன்னமும் முழுமையாக கிடைக்கவில்லை என பிரிட்டனுடைய யூகேஎம்டிஓ தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஹவுதி படைகளும் தாக்குதலை சற்று ஆழப்படுத்தி இருக்கின்றார்கள் அல்லது அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் மீண்டும் நடைபெற்றிருக்கின்றது, தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலினுடைய எதிர்ப்பாளர்கள் கமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விரைந்து முடிக்க வேண்டும், பணைய கைதிகளை மீட்க வேண்டும் என தெரிவித்து டெல்லவிவ் நெடுஞ்சாலையை முற்றுகையிட்டு முடக்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்களால் டெல்லவிவை கடந்து வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் அயலோன் நெடுஞ்சாலை முற்றாக முடங்கி இருப்பதாகவும், நெடுஞ்சாலையில் அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதோடு பதாகைகளையும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளினுடைய புகைப்படங்களையும் தாங்கி நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. தங்களுடைய உறவினர்களை மீட்பதற்காக, பணைய கைதிகளை மீட்பதற்காக அவர்களும் தொடர்ச்சியாக அங்கே இஸ்ரேலுக்குள் போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பணைய கைதிகளை மீட்பதை விட, அவர்களை உயிருடன் இஸ்ரேலுக்கு கொண்டு வருவதை விட தன்னுடைய பதவி கதிரையும் தன்னுடைய இஸ்ரேல் பிரதமர் பதவியையும் தன்னுடைய அரசியலையும் காப்பாற்றிக் கொள்வதில் தான் நெதன்யாகுவினுடைய முழுமையான கவனம் இருக்கின்றது. தன்னுடைய அரசியலுக்காகத்தான் இவ்வளவு பெரிய யுத்தத்தையும் கொடூரமான கொலைகளையும் நெதன்யாகு செய்து கொண்டிருக்கின்றார், ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் பல தடவைகள் கூறியிருந்தோம். இந்த நிலையில் இஸ்ரேலில் நடைபெறக்கூடிய மக்களின் போராட்டம் நெதன்யாகுவினுடைய பதவி கதிரைக்கான போராட்டத்துக்கு முன்னால் அது எடுபடுமா என்பதும் மிகப்பெரிய கேள்வி. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.